இதுவுமே பாத்தீங்கன்னா 199க்கு நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஒயிட் லவர்ஸ்க்காகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சூப்பர் சூப்பர் கலர்ஸா இருக்கு. ஆனா அந்த 199 சொல்லவே வந்து ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்னே சொல்லலாம். ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும் தான். ஹரியப் பண்ணிட்டே இருங்க. டைரக்டா வரப்ப வந்து இது இருக்குமா அது இருக்குமா தெரியல. ஏன்னா கலர்ஸ் கூட அவ்வளவு கியூட் கியூட்டா கொடுத்துருக்காங்க. பார்க்கவே வந்து நல்லா அட்ராக்டிவா இருக்குது. ஃபுல்லா ஸ்டோன்ஸும் கொடுத்துருக்காங்க. வித் லெகினோடையும் 299க்கு பார்த்துட்டு இருக்கோம். ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க விஜய் மனிஷா. ஸோ இன்னைக்கு நம்ம மதுரை மயில இருந்து ஒரு சூப்பர் தரமான ஆஃபர் வீடியோ பார்க்க போறோம் மக்களே. எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா நம்ம Lakshmi Textiles இருந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டு ரீச் ஆகி நிறைய பிக்கப் போயிட்டே இருக்கு. ஸோ மறுபடியும் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்கு. அண்ட் நம்ம மதுரை பெண்கள் எங்கடா வந்து நம்மளுக்கு ஒரு வெஸ்டர்ன்லாம் எங்க கிடைக்கும் அண்ட் ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல எங்க கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி நீங்க தோணிட்டே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா எல்லாமே நீங்க எதை டச் பண்ணாலும் நல்லா பிரீமியமா இருக்கக்கூடிய ஒரு டாப்ஸ் கூட ஜஸ்ட் ஃபிளாட் 199க்கு இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ டிலே பண்ணாம பார்க்கலாம். அப்படி நீங்க வரக்கூடிய பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட் தாண்டி வந்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ராம்ஜி ஸ்வீட் பேக்கரி இருக்கும். அதுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா Lakshmi Textiles வந்து சூப்பரா வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் அப்படியே காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு வெஸ்டர்ன் கிளாஸ் அண்ட் சூப்பர்பான ஒர்க் வச்சது கூட இப்ப நம்ம கிட்ட வந்து ஜஸ்ட் 199க்கு கிடைச்சிட்டு இருக்கு Lakshmi Textiles ல இருந்து. ஸோ ஆன்லைன் பர்ச்சேஸ் எப்படி பிரதர்? ஆன்லைன் பர்ச்சேஸ் உண்டா?
இருக்கு.
இருக்கு. எவ்வளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்?
அது 1000 ரூபா மேலே.
1000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கொரியர், ஒரு பீஸ் கொரியர் பண்ணுவீங்களா?
ஒரு பீஸ் எடுத்தால் கொரியர் பண்ணி.
இது ஜஸ்ட் 199 தான். கண்டிப்பா பண்ணிடணும். Super actually. So 199 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் நீங்க வந்து கொரியர், இது ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டைரக்டா கீழே தர நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் தனியா வரும். ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடியது. இதுல நீங்க வந்து வெளியில, அதாவது மார்க்கெட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா இது நீங்க ஆல்ரெடி பாத்திருப்பீங்க. ஃபுல் ஹெவி த்ரெட்டட் ஒர்க்ஸ், நல்ல ஒரு த்ரெட்டட் ஒர்க்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க, எம்ப்ராய்டல் ஒர்க்ல. பட் இங்க இதெல்லாம் எவ்வளோ? 199 மட்டும் தான். ஸோ வெளியில எல்லாம் 600 ரூபாய் 700 ரூபாய் கிட்ட இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கும். ஸ்லீவுமே கூட பாத்தீங்கன்னா சூப்பர்பா வந்து த்ரெட்டட் ஒர்க்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதுவுமே இதுல கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்கு. நான் அப்படியே ரன்னிங்ல காமிக்கிறேன். நீங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவுமே பாருங்க, நல்ல ஒரு வெஸ்டர்ன் கிளாத் ஐட்டம். ஸோ நான் சொன்ன மாதிரி வெஸ்டர்ன்ஸ்ல எந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்ம Lakshmi Textiles உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இங்க நல்ல அழகான ஒரு பஃப் மெட்டீரியல் அண்ட் ஸ்லீவ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிளாட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு XXL size. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் காட்டக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா LXL XXL வரைக்கும் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் மட்டும்தான். அண்ட் இது பாருங்க, ஸோ சூப்பர்வா இருக்குல்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இங்க நல்ல யோக் பேட்டர்ன்ல full and full sequins and வந்து த்ரெட்டட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி பேட்டர்ன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199க்கு 199 ரூபாய்க்கு நீங்க இந்த மாதிரி ஒரு அருமையான பேட்டர்ன் எடுத்துட்டு போய்க்கலாம். இது எப்படி இருக்கு?
சூப்பர்பா இருக்கு. இதெல்லாம் 199 ரூபாய்னா நம்பவே முடியல. நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு, ஹெவியா நீங்க வந்து ட்ரெடிஷ்னல் லுக் போட்டு போய்க்கலாம், டெம்பிள் விசிட் போட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியது நீங்க இந்த ஒரு பீஸ் கூட கொரியர்ல வாங்கிக்கலாம் மக்களே. ஸோ ஒரு பீஸ் கூட கொரியர் போட்டு விடுவாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்குது. கீழே தெரிய நம்பருக்கு நீங்க வந்து இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிக்கிறோம். எடுத்துக்கோங்க. இது நிறைய பேருக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா அடுத்து பாருங்க, அடடே வெஸ்டர்ன்ல சூப்பரா எடுத்து வந்துட்டு இருக்கே. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்லா வெஸ்ட் சைடு அண்ட் வந்து மேக்ஸ் ட்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டாப். நிஜமாவே கிளாத் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நான் தொட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இதுவுமே வந்து நல்லா வந்து ட்ரெண்ட்ஸ்ல கிடைக்கக்கூடிய மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல நல்ல சூப்பரான குவாலிட்டிலையும் கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே 199 ரூபாய்க்கு நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ இந்த ஆஃபர்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு நாளுக்கு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 10 டேஸ் ஆஃபர் மட்டும்தான். இந்த 10 டேஸ்க்குள்ள 1 வீக்குள்ளேயே முடிஞ்சிரும் போல இருக்கு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ 10 டேஸ்க்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா தாராளமா நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ எஸ், இதெல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நான் அடுத்து பாருங்க, நவம்பர் 30 வரைக்கும் நீங்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மந்த் எண்ட் வரைக்கும் மட்டும் தான் இந்த மாதிரி சேல் உங்களுக்கு போட்டுட்டு இருக்காங்க. நவம்பர் 30க்குள்ள நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த பேட்டர்னே பாருங்களேன். இதெல்லாம் நம்ம வெளியில எவ்வளவுக்கு வாங்கிருப்போம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ 400 500 மேலதான் இந்த மாதிரி ஒரு கிடைக்குமே, அதாவது ஹோல்சேலே கிடைக்குமே. பட் இங்க உங்களுக்கு ரீட்டெயிலே நீங்க ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். அண்ட் வீட்டுல உட்காந்து இருந்துட்டே பாத்தீங்கன்னா நீங்க இதை பிளேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டரும் பிளேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும் தான். கீழே தர நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரொம்ப எலிகண்டா இருக்கு, நல்லா பியூர் ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்குது. அண்ட் அடுத்து பாருங்க, யா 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 எஸ், இது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க, 250 ஆஃபர். பட் இந்த இதுலயே பாத்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கூடயே சேர்த்து இதுவுமே பாத்தீங்கன்னா 199க்கு நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். செம்ம கிளாஸியான கலர்ஸ் இதுல கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டார்க் கலர்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ எலிகண்டா இருக்கு பாத்தீங்களா. ஸோ இதோட சைஸ்மே பாத்தீங்கன்னா XXL வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பேட்டர்ன்லாம் அவ்வளோ எலிகண்டா இருக்குப்பா. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும், நீங்க ஆஃபீஸ்க்கே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் போடுறீங்கன்னா இங்க தாராளமா டேரக்டாவும் வந்து விசிட் பண்ணலாம். நான் அட்ரஸ் சொல்லியிருப்பேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஆனா அப்படியும் வந்து விசிட் பண்ணலாம். இல்ல நாங்க கொஞ்சம் தூரத்துல இருக்கோம், மதுரையில இல்ல அப்படின்னாலும் நீங்க வாட்ஸ்அப்லயும் புக் பண்ணிக்கலாம். அவங்க கொரியரும் பண்ணி விட்டுருவாங்க வித் கொரியர் சார்ஜோட மட்டும். சரிங்களா? இதுல கலர்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சூப்பர் சூப்பர் கலர்ஸா இருக்கு. ஆனா அந்த மரூன் கலர். ஸோ இதுவுமே வந்து அதுல இருக்கக்கூடிய ஒரு கலர்ஸ் தான். அந்த கலர்ஸ்லயுமே பாருங்களேன், அந்த யோக் பேட்டர்ன்ல அதோட கான்ட்ராஸ்ட் கலர்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. த்ரெட்டர் ஒர்க்கும் அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப எலிகன்ட். ஜஸ்ட் 200க்கு எங்கேயுமே கிடைக்காது, நம்ம Lakshmi Textiles ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்காங்க, ஹரிய பண்ணுங்க. நவம்பர் 30ஆம் தேதிக்கு மட்டும்தான். ஸோ இந்த மந்த் எண்ட் வரைக்கும் மட்டும் தான் இந்த சேலே கிடைச்சிட்டு இருக்க மக்களே. இது வந்து ஒரு stock clearance சேல்னே சொல்லலாம். ஆல்ரெடி நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், செம்ம சூப்பராக வந்து ரன் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து உங்களுக்கு மறுபடியும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் ரொம்ப நியூ கலெக்ஷன்ஸ். வெளியில சீரியஸ்லி 600 700க்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹெவி கிராண்டான உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் போட்டு கொடுத்துருக்கக்கூடிய அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்மே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம்.
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா XXL size, நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அழகான யோக் பேட்டர்ன் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த த்ரெட்டட் ஒர்க்ஸ் வித் வந்து மிரர் ஒர்க் கொடுத்து அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வந்து அழகாக பிரிண்டட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகான கலர், நல்ல ஒரு ப்ளூ கலர் வித் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, டேரக்டா வந்தாலும் வாங்கிக்கலாம். அண்ட் ஹரியப் பண்ணிட்டே இருங்க. டேரக்டா வரப்ப வந்து இது இருக்குமா அது இருக்குமா தெரியல. ஏன்னா நான் இப்ப போடுறப்பவே நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் கூட பண்ணிருப்பீங்க, ஆர்டரும் பிளேஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ வேமா மதுரைக்குள்ளேயே இருக்கீங்கன்னா டேரக்டா வந்து எடுத்துட்டு போங்க. நீங்க ஒரு பீஸ் எடுக்க மாட்டீங்க, கண்டிப்பா சொல்றேன் 5 பீஸ் கிட்ட எடுப்பீங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் சீரியஸ்லி சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்குது. இது வந்து நல்ல வெஸ்டர்ன் கிளாத்ல இங்க பாருங்க, இது வரைக்குமே ஃபுல் ஹேண்ட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வியர் பண்ணிட்டு இங்க வந்து ஒரு அழகா பெல்ட் போடாட்டியும் பரவாயில்ல, ரொம்ப நீட்டா யூனிக்கா இருக்கு. அண்ட் பேக் சைடு இப்படிதான் இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க பெல்ட்டும் வியர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 199 ரூபா மக்களே. கிளாத் தெரியுதா உங்களுக்கு? சூப்பர் டபுள் கிளாத் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளேயும் ஒரு கிளாத், வெளியிலயும் ஒரு கிளாத், ஃபுல்லா வந்து அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்ட்ரக்சபிளும் கூட, நல்ல ஒரு ஸ்ட்ரக்சபிளும் கூட. இது வந்து சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல இன்னொரு கலர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டேரக்டா விசிட் பண்ணுங்க. எல்லோ கலர் கூட இருக்கு அதுல. ஸோ இது வந்து ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது இப்போ வந்து ஆஃபர்ல போட்டிருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடியே ஒரு ஆஃபர்ல வந்து 370 அண்ட் 250க்கு மேலே நம்ம போட்டிருப்போம். இப்போ ஃபைனலா பாத்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபரா ஜஸ்ட் 199 ரூபாய்க்கு நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் மட்டும் இந்த மாதிரி ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்ப கிராண்டா யூனிக்கா இருக்குது. ஸோ நம்ம Lakshmi Textiles வந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? இது நீங்க நீட்டா வந்து ஒரு ஆஃபீஸ் வியர்ஸ் கூட போட்டுக்கலாம், காலேஜ் வியர்ஸ் கூட, ரெகுலர் வியர்க்கும் போட்டுக்கலாம். ஸோ பாருங்க, ரெகுலரா நீங்க வந்து காலேஜ் போகணும் அப்படின்னா எதுக்குங்க 500 ரூபாய் 700 ரூபான்னு போட்டு எடுக்கிறீங்க? 5 ட்ரெஸ் எடுத்தா கூட சூப்பர்பா 1000 ருபீஸ்க்கே வந்து அழகா பர்ஃபெக்டா இருக்கும். இது வந்து ஆலியா கட் பேட்டர்ன் கூட உங்களுக்கு இந்த ஆஃபர்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஜஸ்ட் 200க்கு இங்க வந்து ஓப்பன் கட் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ். இது வந்து இது நான் சொன்னேன் இல்லையா, கலர் சூப்பர்பா இருக்குது இந்த இதுல அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் சூப்பர் பிங்க் கலர் ஜஸ்ட் 199க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அண்ட் இது சூப்பரா இருக்கு மக்களே. ஒயிட் லவர்ஸ்க்காகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ரொம்ப அருமையான கலெக்ஷன் 199க்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் வேணுமா பண்ணிக்கோங்க. அண்ட் கை பாருங்க, அவ்வளோ யூனிக்கா சூப்பர் ஃபுல் த்ரெட்டர்ல எம்ப்ராய்டர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு. நல்ல ஒரு எலிகண்டா வேணும், நல்ல ஒரு ஃபேன்சியா எலிகண்டா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போய்க்கலாம். 199 சொல்லவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்ல கிளாத் குவாலிட்டி இருக்குது. அண்ட் இது பாருங்க, நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. அடுத்தடுத்து நான் காமிச்சிட்டே இருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உள்ள நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா காமிச்சிட்டே இருக்கேன், அதனாலதான். இது பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு ஒயிட் வித் லைம் கலர் காம்பினேஷன்ல சூப்பர்பான ஒரு ஸ்லீவ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே 199 சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் மக்களே, ரஷ் பண்ணிட்டே இருங்க. ஸோ வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர்னால மட்டும்தான் வெறும் 199க்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடியே நம்ம 340 270க்குலாம் நம்ம வந்து வித்தாச்சு இதை. ஸோ இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ்னால மட்டும் 199க்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. XXL வரைக்கும் சைஸ் அவைலபிளா இருக்கு.
ஸோ இதெல்லாம் பாருங்க, நீங்க சைஸ் கேட்டு இப்போ இதை ஸ்கிரீன்ஷாட் பண்றீங்க அப்படின்னா இதை அனுப்பி சைஸ் கேட்டுக்கோங்க. லைக் இது பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் தான். ஸோ டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க வாங்க வேண்டாம். இதெல்லாம் வந்து எக்ஸ்எல் இருக்கவங்க மட்டும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்க வாங்கிக்கலாம். மென்ஷன் பண்ணுவாங்க அவங்களே, இது என்ன சைஸ்ன்னு கேட்டா மென்ஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல் சைஸ், சூப்பரா இருக்கு. வேற லெவல் காம்பினேஷன். இது வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங் கலர்ஸ் கூட. அண்ட் வந்து பிளாக் வித் இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலர் ரொம்ப சூப்பராக அருமையா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லேயர் இருக்குங்க. உள்ள ஒரு கோட், உள்ள ஒரு லேயர் இருக்கு. அண்ட் வெளியில இந்த கிளாத் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த கோட் மாடல்ல இருக்கு உங்களுக்கு. ஸோ சூப்பர்பா இருக்கு. 200னா சான்ஸே கிடையாது, அவ்வளோ சூப்பர்பா இருக்கு. அண்ட் இந்த பேட்டர்ன் நிறைய பேர் கலர் காம்பினேஷனோட இருக்குது. நல்ல ஒரு டபுள் காம்பினேஷன், நல்ல ஒரு டபுள் காம்பினேஷன்ல. ஸோ இது வந்து கிரீன் பேட்டர்ன் இருக்கா, இன்னொரு இதுலயே வந்து ரெட் இருக்கு அண்ட் மெரூன் இருக்கு. அந்த மாதிரி காம்பினேஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல்லா வந்து சீக்வன்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வாவ், ரெட் லவ்வர்ஸ் யாரு போட்டாலும் இந்த கலர் அடிபொலியா இருக்கும். அண்ட் இது போட்டு நீங்க வந்து ஃபெஸ்டிவல் கூட போய்க்கலாம். அந்த லெவலுக்கு ஒரு பக்காவான குவாலிட்டிலே இருக்கு, கிடைச்சிட்டு இருக்கு. சீரியஸ்லி சொல்றேன், குவாலிட்டி நல்லா இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க, வேற லெவல்ல சூப்பரா இருக்குங்க. நல்ல ஹெவி ஃபுல் லென்த்ல இருக்குது. எவ்வளோ என்ன சொல்றது, 450 ரூபா தான் ஹோல்சேல்லே கிடைக்கும். இங்க உங்ககிட்ட ஒரு பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். வெறும் 199 ரூபாய்க்கு வித் கொரியரும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. எங்க இருந்தாலும் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் போட்டு கொடுத்துருவாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் உங்களுக்கு போடப்படும். அண்ட் இது வந்து அம்பர்லா பேட்டர்ன். ஸோ நான் காமிச்சிருப்பேன், ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து ஓப்பன் கட்டும் காமிச்சிருக்கேன், ஆலியா பேட் காமிச்சிருக்கேன், அம்பர்லா காமிச்சிருக்கேன். அண்ட் இப்போ அனார்கலி பேட்டர்ன் காமிச்சிட்டு இருக்கேன். ஜஸ்ட் 199க்கு எல்லா கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. வித் ஃபுல் நல்ல ஒரு ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட அழகாக கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இது நான் ஆல்ரெடி காமிச்சேன் இல்லையா, ஒரு வயலட்ல பிங்க் கலர் காம்பினேஷன்ல ஜஸ்ட் 200 நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் அடுத்து பாருங்க, ஒரு ஆஃப் கோட் மெட்டீரியல்ல இதுவும் நல்லா இருக்கும் பாருங்களேன். ஸோ ஒரு ஆஃப் கோட் மெட்டீரியல்ல அம்பர்லா நல்ல ஒரு என்ன சொல்றது, வெஸ்டர்ன் மாதிரி லைட்டா வந்து இண்டோ வெஸ்டர்ன் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூப்பராக பேரப் பண்ணிக்கலாம் நீங்க வந்து. அண்ட் அழகா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் செக் மாதிரியான போட்டு அமைப்பும் கிடைச்சிருக்கு. டபுள் எக்ஸல் வரைக்கும் இது இருக்கு. ஃபுல்லா வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்குங்க தாங்க. எங்க கிடைக்கும் பாருங்களேன், ஃபுல்லா ஹெவி ஸ்டோன்ஸ் ஒர்க் தான். ஜஸ்ட் 199க்கு. இது எல்லாமே நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் மட்டும் தாங்க. ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இம்மீடியட்டா புக் பண்ணுங்க. நல்லா இருக்கலாம், ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன், அழகா இருக்கு உங்களுக்கு. அண்ட் அடுத்து பாருங்க, ஸோ ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சைசஸ் கூட உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் எக்ஸ்எல் சைஸ் ஆக்சுவலி ரொம்ப அழகா இருக்குது. ஒரு பெல்ட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ பெல்ட் போட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ வெஸ்டர்ன் டைப்ல யூனிக்கா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இது நல்லா ஃப்ளாரல் லென்த்ல இருக்கக்கூடியது கூட உங்களுக்கு இந்த டைம் இது வந்து 200 கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் 500 தான் ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 199க்கு இந்த ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோட எண்ட்ல எனக்கே ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு இது கொடுத்தாங்கங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெவியான ஐட்டம் ஜஸ்ட் எங்கேயுமே கொடுக்க முடியாது. இந்த மாதிரி 75 ரூபாய்க்கு நீங்க இந்த பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு வயசு குழந்தையில இருந்து 8 வயசு குழந்தை போடுற மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஃப்ராக் கூட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இது எவ்வளவு தெரியுங்களா?
75 ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பர்வா இருக்கு. நல்ல ஒரு பின்னாடி வந்து பனியன் கிளாத்லயும் அண்ட் ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுமே இந்த மாதிரி சூப்பர்வா வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சாரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பெல்ட் எல்லாமே ஜஸ்ட் 75 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அண்ட் கலர் வேற லெவல், சூப்பர் சூப்பர் கலர்ஸ்லாம் இருக்கு. குட்டி குழந்தைகளுக்குலாம் அழகா போட்டுக்கலாம். 75 ரூபாங்க, ஜஸ்ட் 75 ரூபாய். இதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க 2 பீஸ் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ வித் கொரியர் சார்ஜோட நீங்க கொடுத்துடலாம். ஸோ 2 பீஸ் சேர்த்து நீங்க அதை வந்து கொரியர்ல வாங்கிக்கலாம். கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வெறும் 75 ரூபாய்க்கு. அண்ட் அடுத்து வந்து நல்ல ஒரு கிராண்ட்ல இருக்கக்கூடியது எப்படி இருக்கு நம்ம குட்டீஸ்க்கு? சூப்பரா இருக்குல்ல. ஸோ இது எவ்வளவு வயசு வரைக்கும் இருக்கு?
299.
இது எவ்வளவு வயசு வரைக்கும் இருக்கு?
இது 1 to 5 வயசு.
5 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைகள் வந்து சைசஸ் இருக்குது. 1 to 5 வயசு இருக்க சைசஸ் இருக்கு. எவ்வளோன்னா ஜஸ்ட் 299 மட்டும்தான். 299 ரூபாய்க்கு ஃபுல் ரெயின்போ சீக்வன்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் பஃபினஸ் அவ்வளோ சூப்பர். டபுள் கிளாத் மெட்டீரியல்ல டபுள் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ 1 2 3, ஸோ 3 லேயர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நல்ல பஃபினஸா இருக்குது. இதெல்லாம் வந்து மார்க்கெட்ல இல்லாட்டி வெளியில நீங்க போய் எடுத்துறீங்கனாலே 700ல இருந்து தான் ஸ்டார்ட் அப் ஆக்சுவலி. நல்ல ஒரு பஃபியான இதெல்லாம். ஸோ இங்க உங்களுக்கு கலர்ஸ் கூட அவ்வளோ கியூட் கியூட்டா கொடுத்துருக்காங்க. பார்க்கவே வந்து நல்லா அட்ராக்டிவா இருக்குது. ஜஸ்ட் 299க்கு நம்ம Lakshmi Textiles வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது உங்க குழந்தைகளுக்கு வேணும்னா கீழே தெரிய நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படியே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியரோட உங்களுக்கு கொரியரும் பண்ணி கொடுத்துருவாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ பேக் சைடு இப்படிதான் இருக்கும். குவாலிட்டி நிச்சயமா சூப்பரா இருக்கு. சூப்பர் கலெக்ஷன்ஸா இருக்குது.
1 வயசுலேருந்து 10 வயசு இருக்கு.
10 years, 8 years, 10 years வரைக்கும் இருக்குது. கிராண்டுங்க. இது எவ்வளோ?
அதே 2.
அதே 299ஆ? ஸோ சூப்பரா இருக்குது. இதுக்கு பேண்ட் வந்துருமா?
ஆமாம், பேண்ட் வந்து
கொடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? இது பாருங்களேன். வெளியில வந்து இப்ப நம்ம ஒரு போத்தீஸ் அந்த மாதிரி இடத்துலயே போய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நல்லா கிராண்ட் பீஸ்ன்னு காட்டுறாங்க. பட் வந்து 700 1000 ருபீஸ்க்கே நம்ம குழந்தைகளுக்கே பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோட் மாடல்ல ஃபுல் ஹெவியான உங்களுக்கு ஒரு ஒர்க் கொடுத்து அண்ட் டபுள்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஸ்டோன்ஸும் கொடுத்துருக்காங்க. வித் லெகினோடையும் 299க்கு பார்த்துட்டு இருக்கோம். நிஜமா இது சர்ப்ரைசிங் அவங்களுக்கு இல்ல, எனக்கு தான் நல்லா இருக்கு.
பாப் பாயிண்ட்.
பாப்கார்ன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபேன்சியா வேணும், கொஞ்சம் ட்ரெண்டியா வேணும் குழந்தைகளுக்கு அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இதுவுமே 1ல இருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கு குழந்தைங்க நீங்க போட்டுக்கலாம் மக்களே. சூப்பரா இங்க பாருங்களேன், கியூட்டா இருக்குல்ல இதெல்லாம். எவ்வளவு வயசு போடலாம்? 5 வயசு போடலாம். 299 தான் இதுவும். Super super. So இந்த மாதிரி நீங்க வந்து ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் 299க்கு நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் பெல்ட் மாடலும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
இது ரெண்டு மட்டும் கூட 320 ரூபா.
இது வந்து 320, 320 ரூபாய்க்கு பட்டு பாவாடையோட வித் வந்து உங்களுக்கு பேண்ட்டும் லெகின் பேண்ட்டும் கிடைச்சிரும். ஸோ இதுல எத்தனை வயசு வரைக்கும் போடலாம் ஜி?
1 to 10 வயசு இருக்கு நமக்கு.
10 வயசு வரைக்கும் நீங்க போட்டுக்கலாம். ஜஸ்ட் 320 ரூபாய்க்குங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு tissue cotton item, full and full வந்து ஹெவியான ஐட்டம், பட்டு மாதிரியான அமைப்பு தான், சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல மொரமொரப்பான தன்மையெல்லாம் கிடையாதுங்க, நல்லா இருக்கு நிஜமாவே. நான் உங்களுக்கு பார்த்து சொல்றேன். டிஷ்யூ காட்டனாலே கொஞ்சம் நல்ல ரஃபா இருக்கும். இது நல்லா சாஃப்டா இருக்கக்கூடிய என்ன சொல்றது, டிஜிட்டல் பிரிண்டட் ஐட்டம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. 320 ரூபாய்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதுலயே உங்களுக்கு கலர்ஸும் கூட அவைலபிளா இருக்கு. பாத்தீங்களா, சூப்பர் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இது பசங்களுக்குமா, சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கா? ஒரு வயசுல இருந்து
ஒரு வயசுல இருந்து 12 வயசு இருக்கு நமக்கு.
12 வயசு வரைக்கும் உங்களுக்கு போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க, நல்லா எந்த சூப்பரா. எவ்வளவு ருபீஸ்?
249.
249ஆ? ரெண்டுமே சேர்ந்தா? என்ன சொல்றீங்க? 250 ரூபா தானே ரெண்டும் சேர்ந்து. நல்லா இருக்கு. பேண்ட்டுமே நல்ல குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஷர்ட்டுமே பாப்கார்ன் ஷர்ட்ல கொடுத்துருக்காங்க. சப்போஸ் கலர்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த கலர்ஸ் கூட அவைலபிள். 250 ரூபாய்க்கு ஒர்த்துங்க. உங்க பசங்களுக்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ கேர்ள்ஸ்க்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா இல்ல, பசங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர். வெறும் 250 ரூபாய் ரெண்டும் சேர்ந்து. ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, கரியர்ல அமுச்சுக்கலாம். இல்லாட்டி நேரடியா இருக்கீங்க அப்படின்னா டைரக்டா வந்துருங்க, மதுரைக்கு விசிட் பண்ணுங்க. நல்ல ஒரு மூவிங்க இந்த இதெல்லாம். பெரியவங்களுக்கு இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன், எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு மாடல். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெல்வெட்ல இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு? இதுவும் வந்து அதே பிரைஸ் தான், 249 தான்.
249.
சூப்பர். ஸோ இந்த மாதிரி ஷர்ட்டு அண்ட் வந்து சூப்பர்பான பேண்ட்டும் உங்களுக்கு 12 வயசு வரைக்கும் போடுற குழந்தைகள் வரைக்கும் இருக்குமே இருக்கு. இதுல கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ ஒரு வயசு 2 வயசுல இருந்தே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்குது. சப்போஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா வரக்கூடியவங்களும் சூப்பர் பெட்டர் தான். ஸோ எப்படி இருந்துச்சு மக்களே நம்ம Lakshmi Textiles வந்து வீடியோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ வெஸ்டர்ன் டாப்ஸும் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னாலும் தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து அப் டு நவம்பர் 30 வரைக்கும் தான், ஜஸ்ட் ஒரு 10 டேஸ் வரைக்கும் இருக்கும். டேரக்டா வந்து விசிட் பண்ணலாம். அந்த ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்கு. ஒரு பீஸ் கூட கொரியர்ல 199 வரைக்கும் பார்த்தோம். அண்ட் வந்து கிட்ஸுக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்குமே கியூட் கியூட்டான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு டாப்ஸுக்கு வந்து பேரப் பண்ற மாதிரி லெகின்ஸ் இருக்குது. ஜஸ்ட் 100 ரூபாயில இருந்து 100 ரூபாய்க்கே இருக்குது. அண்ட் ஷல்வார்லாம் பாத்தீங்கன்னா 40 ரூபாயில இருந்து இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம Lakshmi Textiles இன்னொரு ஆஃபர் போட்டாலும் உடனே வீடியோ போடுறேன். இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு சூப்பர் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye bye from this is Vijay Monisha. Bye.